வணக்கம், நான் முருகன். தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்த பாரதிய ஜனதா கட்சிக்கா 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூட பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. jayalalitha இறந்த பிறகு தலைமைச் செயலகத்தில் சிபிஐ ரெய்டு நடத்தினாங்க. அப்படி நடத்தப்பட்ட ரெய்டில் அப்பொழுது நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரராக இருந்த அப்போதைய முதலமைச்சர் ops பினாமி தான் சேகர் ரெட்டி. அவருடைய வீட்டிலிருந்து 200 கோடி ரூபாய் 2000 ரூபாய் நோட்டு கைப்பற்றப்பட்டது. அந்த பணம் ops ஊழல் பணம். தான் குற்றவாளியாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட ops அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலடியில் விழுந்து தமிழகத்தில் மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார் ops அவர்கள். இந்த நிலைமையில தான் ஜல்லிக்கட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சி தடை விதித்தது. jayalalitha உயிரோடு இருக்கும் வரை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியால் 1% கூட வளர முடியவில்லை. ஆனால் தமிழகத்தில் எதிர்கட்சி தலைவராக பெரும்பாலுமாக இருந்த முதலமைச்சர், ஒரு சில ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி வளருவதற்கு உதவியாக இருந்தார். அவருடைய தயவுல தான், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவுல தான் எம்பிக்கள் ஆதரவு கொடுத்ததுனால இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தது. அதன் பிறகு ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ops ஆட்சி காலத்தில் தடை விதிக்கப்பட்டது. தமிழர்களுடைய 2000 ஆண்டு பழமையான தமிழர்களுடைய ரத்தத்தோடு ரத்தத்துடன் கலந்த ஜல்லிக்கட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சி தடை விதித்தது. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி பீட்டா என்ற அமைப்பை மறைமுகமாக பயன்படுத்தி கொண்டது. விலங்குகள் நல ஆர்வலர்கள் அப்படிங்கிற பேர்ல உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆதரவுடன் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதனால ஒட்டுமொத்த தமிழர்களும் கொதித்திருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே தமிழ்நாட்டை புறக்கணிப்பதில் முதல் குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படுகிற நிதியை குறைச்சிட்டாங்க. வெளிநாட்டு முதலீடுகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வரத குஜராத்துக்கு திருப்பி அனுப்பி விட்டுட்டாங்க. அதை போலவே நலத்திட்டங்கள் அனைத்து துறைகளிலுமே தமிழகம் ஓரங்கட்டப்பட்டது. அதையெல்லாம் பொறுமையாக ஏற்றுக்கொண்ட தமிழக மக்கள் தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்கு தடை அப்படின்னு ஒன்று கொதித்தெழுந்து போயிட்டாங்க. குறிப்பாக தமிழக இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டம் நடத்தினாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலும் இந்த போராட்டம் இரவு பகலாக நடந்து கொண்டிருந்தது. குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல மெரினா கடற்கரையில இந்த போராட்டம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒரே நேரத்தில் கூடி மாத கணத்துல இரவு பகல் பாராம போராட்டம் நடத்தினாங்க. அப்போது முதலமைச்சராக இருந்த ops அவர்கள் இந்த போராட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல மின்சாரத்தை தடை பண்ணிட்டாரு. ஆனாலும் தங்களுடைய கையில் இருக்க செல்போனை வச்சு குழந்தைகள் பெண்களை வச்சு போராட்டம் நடத்தினாங்க. அப்படிப்பட்ட போராட்டம் ஒரு சிறு தவறு கூட நடக்கவில்லை. யாருமே பெண்களோ குழந்தைகளோ பாதிக்கப்படாத அளவுக்கு மிக நேர்த்தியாக பொறுமையாக தமிழர்களுடைய பண்பாட்டை விளக்கும்படியாக அந்த போராட்டம் நடைபெற்றது. அதனுடைய தொடர்ச்சியாக மிரண்டு போன பாரதிய ஜனதா கட்சி அதே நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துடன் துணையுடன் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா இந்த போராட்டத்தினுடைய வெற்றி அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால ஏராளமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. தமிழர்கள் மாடுகளை, இந்த ஜல்லிக்கட்டுகளுடைய மாடுகளை தன்னுடைய குடும்பத்துல ஒரு உறுப்பினரை போலதான் வளர்த்துக்கிட்டு வருவாங்க, வளர்த்துவாங்க. ஆனால் ஜல்லிக்கட்டுல மாடுகளை துன்புறுத்தப்படுவதாக வழக்கறிஞர்களை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வாதாடியது. அதன் தொடர்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றம் ஏராளமான கட்டுப்பாடுகளுடன் தமிழ்நாட்டில் நடக்கிற ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. அதுல ஒண்ணுதான் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஒப்புதல், மாவட்ட காவல்துறையினுடைய ஒப்புதலுடன் தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட வேண்டும் சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கி இந்த அளவும் ஜல்லிக்கட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாடுகளுடன் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதற்கு முன்பு எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல. ஆனால் வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சி ஜல்லிக்கட்டு போட்டியை தடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழக்கை போட்டு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இது மோடி, அமித்ஷா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகிப்புத்தன்மையினை தான் காட்டுகிறது. இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கா 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட போறோம் அப்படிங்கறத ஓட்டு போறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னால யோசனை பண்ணி ஓட்டு போடுங்க. அதே போலவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி சரியான கட்சியான்னு கேட்டீங்கன்னா தமிழகத்திற்கு சரியான கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ஒப்பிடும் பொழுது. ஆனா அதனுடைய சேர்க்கை சரியில்லையே, அதனுடைய சேர்க்கை பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிறது. அதனால ஓட்டு போடுவதற்கு முன்பு யோசனை பண்ணி போடுங்க. அதே போல மோடி அவர்களுடைய தமிழ்நாடு தமிழர் பாசம் பகல் வேஷம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மோடி பேசுற தமிழ், மோடியினுடைய தமிழ்நாட்டு ஆர்வம், திருவள்ளுவருடைய ஆர்வம், தமிழர்களுடைய கலாச்சாரம், இது எல்லாமே ஒரு பகல் வேஷம். பாரதிய ஜனதா கட்சி அது மோடி அமித்ஷா அவர்கள் போடுகின்ற தமிழர்களுடைய வாக்குகளுக்காக போடுகின்ற வேஷம் அப்படிங்கிறத மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் உள்மனதில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை விதித்தவர்கள் மோடியும் அமித்ஷா அவர்களும். அடுத்ததாக தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் ஒற்றுமையாக வாழ்ற மாநிலம், முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. ஏன் மற்ற மாநிலம்லாம் இல்லைன்னு நீங்க கேட்க முடியாது.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலுமே மிகப்பெரிய கலவரம் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கல்லை தூக்கி கூட முஸ்லிம்களுடைய வீட்டுகள் மீது போடலை தமிழர்கள். அதே அந்த ஒரே ஒரு உதாரணம் போதும் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் மிக ஒற்றுமையாக வாழ்றாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம். அந்த ஒற்றுமையில உழ வைக்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை கொண்டு வச்சு, ஒரே ஒரு எதிர்ப்பை வைத்துக் கொண்டு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சியான திமுக தமிழ்நாட்டில் குப்பையை கொட்டிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அதை போலவே எம்பி தேர்தல் அப்படின்னு வந்துட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலையில தான் தமிழர்கள் இருக்கிறாங்க. எம்எல்ஏ தேர்தல் வந்துட்டா திமுகவுக்கு எதிரான நிலையில தான் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போறது அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம். எந்த கட்சி ஆட்சிக்கு எந்த கட்சி தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜல்லிக்கட்டுக்கு இருக்கிற தடையை நீக்குவோம், ஏற்கனவே இருந்ததை போலவே சாதாரண முறையில் கொண்டுள்ளோம், அதை போலவே ஜல்லிக்கட்டுக்கு நீதிமன்றங்கள் வகுத்து இருக்கிற கட்டுப்பாடுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு எந்த கட்சி சொல்லுதோ அதே போல மாவட்டந்தோறும் ஜல்லிக்கட்டு நடத்த மைதானம் கட்டி தருவோம், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் மாசத்துல முதல் வாரம் ஜல்லிக்கட்டு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சி உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குதோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.